முக்கியமான காரணங்களை அதுக்காண்டி தான் போக வேண்டிய தேவையே இருக்குது. ஸோ அப்போ மாங்குளம் அம்மாச்சியில் வந்து வடிவாக காலமை சாப்பாடு ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் டீ அப்புறம் அப்பம் கூட சோஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிடணும். ஓகே, இப்போ நாங்கள் மாங்குளத்தில் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு நல்லா போகிற பஸ்ஸில்
சரி, 50லான முடியுது. அப்போ லேட்டாக தான் எழும்பி முடி குளி பார்த்து முடியாது இருக்கு.
சூப்பராக இருக்கு.
முடியெல்லாம் கட்டி ready.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை, அதாவது வந்து ரெடியாகி காலையில் நிற்கிற பார்த்தா தெரியும் கண்டிப்பாக பயணம்னு சொல்லி. இன்றைய தினம்தான் நம்ம எல்லாருக்கும் போகிறதான பயணம். ஏன்னு நான் நேற்றே சொல்லியிருந்தேன் என்ன விதத்தில் போகிறேன்னு சொல்லி. உண்மைக்குமே முக்கியமான காரணங்களை அதுக்காண்டி தான் போக வேண்டிய தேவையே இருக்குது. ஆகவே இன்றைய தினம் போயிட்டு நான் அந்த சந்திக்க வேண்டிய என் ஃப்ரெண்டை சந்திக்க வேணும். அதுக்கப்புறமா ஒரு சில வீடியோக்களை சுவாசோட வந்து helping வீடியோ எல்லாம் செய்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தான் அந்த சிடிஎன் மோனா cooking சேனலால் வழங்கப்பட்டதான சிறுவர்களுக்கான சாக்லேட் வந்து கொண்டு போகிறோம். அதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அநேக குட்டீஸ்களுக்கு கொடுக்காட்டாலும் வந்து அவசியமாக தேவைப்படுறதான குட்டீஸ்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அப்போ இன்றைய என்னுடைய காணொளி வந்து ஒரு travelling வீடியோவாக தான் அமைய போகுது. ஏன்னு சொன்னால் இன்றைய போய் சேரவே நாங்கள் அப்படி ஒரு 3 மணி நேர பயணம் என்று சொல்லியிருக்கோம். இன்றைய தினம் இது கொடுக்கப்படாது. நாளைய தினம் தான் என்னுடைய காணொலியில் காணலாம். பஸ் வந்து 8 மணிக்கு ஸ்ட்ரைட்டாக வவுனியா பஸ் வரும். ஆகவே அப்போ அதனாடி நாங்கள் 8 மணிக்கு பஸ்ஸை நாடி போக வேணும். கொஞ்சம் ரெடியாக நேரம் சென்றுட்டுது. இப்போ நான் கிராமக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். சரியா பஸ்ஸுக்கு 5 நிமிஷம் நிற்கிது. ஓகே, இப்போ 8 மணிக்கு கிராமக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் என்ன வருது பாருங்க. Very danger.
Right.
ஓகே, இப்போ நாங்கள் மாங்குளம் வந்து இறங்கிட்டோம். சரியான பசி. ஏன்னு சொன்னால் 8 மணிக்கு என்னடா பஸ் ஏறினாங்க. பசி ஏண்டா சரியான ஆற்று பசியாக இருக்குது.
10 மணி
ஸோ அப்போ மாங்குளம் அம்மாச்சியில் வந்து வடிவாக காலமை சாப்பாடு ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மாமாவுக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
வராட்டி
சப்போஸ் வந்தால் போவோம், இல்லைன்னு சொன்னால் நாம் என்ன செய்வோம், மல்லாவி பஸ்ஸு வெயிட் பண்ணி போவோம்.
பஸ்ஸில்
என்ன அதில் என்ன ரிஸ்க்குன்னு சொன்னால் மாங்குளத்துலேருந்து மல்லாவி வந்து அரை மணித்தியால ஓட்டம் தான். ஆனால் பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணுறதான் வந்து சரியான ஒரு விஷயம், சங்கடமான விஷயமா இருக்குது.
போகிறது அரை மணித்தியாலம், பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறது ஒரு மணித்தியாலம்.
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறது ஒரு மணித்தியாலம். சரி, அப்போ நாங்கள் ஒரு மணித்தியா பஸ்ஸாக இருந்தாலும் பசியோட வெயிட் பண்ணக்கூடாதானே. இப்போ போய் காலையில் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன போகிறத பற்றி யோசிப்போம், வீட்டை போவோம். என்ன ஏன்னா இல்லை இல்லை வந்தால் வேலை முடிக்கத்தானே வேணும்.
இல்லாட்டி மற்ற பரப்புற போவோம்.
முதல் சரியான பசி. ஆனால் மாம்ஸ் வந்து இதுவரைக்கும் கோல் எடுக்கல. என்ன யா, அதாவது வந்து மாம்சம் தான் நினைக்கலாம்.
ஓ
என்னுடைய கணவனார் சுபாஷ் இது வரைக்கும் கோல் பண்ணல.
அது வந்து என்னதுமா
ஏன் உன்னுடைய மாமா 18 தான் நான் மாம்சன்னு சொன்னது. சாக்லேட் என்ன வர்றது என்னவோ தெரியல. என்ன வாவு இதாக இருக்கு, உரி இருக்குமான்னு நினைக்கிறேன்.
அதுவும் சரி
என்ன கட்டம்னு தெரியல. சரி, இப்போ நாம போய் சாப்பிடுவோம். என்ன பசிக்குது.
ஓ
சரியா, இப்போ நாங்கள் சாப்பிட போய் கொண்டு இருக்கிறோம்.
ஓ
பசியண்டா அப்படி ஒரு பசியாக இருக்குது. என்ன போயிட்டு உனக்கும் கடும் பசியே.
ஓ ஏன்னா கடும் பசி.
இப்போ தோசைக்கு ஆர்டர் பண்ண எத்தனை தோசை சாப்பிடுவேன்?
எப்படியும் ரெண்டு தான் சாப்பிடுவேன், கூட சாப்பிடல.
2 தான் சாப்பிடுவேன். என்ன ஜூஸ் குடிக்கணும். இப்போ காலையில் வந்து பால் குடிச்சிட்டு வந்தது தானே.
ஆ
அப்போ அதனாடி பால் ஆர்டர் பண்ண வேணாம், ஜூஸ் ஆர்டர் பண்ணுவோம். என்னடா சரி
ஓ இந்த வெயிலுக்கு ஜூஸ் தான். இங்கே என்ன கடும் வெயில்.
கடும். இதோ மாங்குளம் அம்மாச்சி கிட்டிட்டு ஆரோக்கிய உணவகம்
பாப்போம்.
பார்த்தீங்களா? எவ்வளவு எப்போ பார்த்தாலும் ஃபுல் க்ரௌடாகவே இருக்கும். ஏன்னா இதில் அனைத்தும் பெண்கள் தான் இதில் சாப்பாடு விற்கிறது. என்ன எல்லாமே நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், சுட சுடவாகவும் இருக்கும்.
ம் அதான் இங்கே ஸ்பெஷல்.
அதுதான் இங்கே ஸ்பெஷல். என்ன யா, தோசையோ இட்லியோ பூரியோ எல்லாமே சுட சுட.
ம்.
வாங்க சாப்பிடலாம். பாப்பம். டீ அப்புறம் அப்பம் சுட சுட சோசஸும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சாப்பிடுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் மாங்குளத்தில் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு மல்லாவி போகிற பஸ்ஸில் நிற்கிற மாதிரி வேன் என்ன நாங்கள் சொன்ன மாதிரி சரி ஒரு மணி தான் செல்லும் போல நடக்குது. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, அப்படி இருக்குது. வந்து சுபாஷினி கால் பண்ணல. அப்போ இந்த வேனையும் விட்டால் இனிமேல் வந்து 12 மணிக்கு தான் அடுத்த வேன் வருமாம்.
வேற
ஸோ 14 நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ.
சரி, இப்போ நான் என்னுடைய பயணமெல்லாம் முடித்து மல்லாவி வந்து சேர்ந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வரத்தான் நான் எழும்பி ரெடியாக எங்கே போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேங்க. என்னத்தை சொல்ல, ஒண்டா ரெண்டா அப்படியா?
இப்போ எங்கேயாச்சும் போக தான் வேணும்.
எங்கேயாச்சும் போக போகிறீங்களா?
ம்.
அப்படியா?
இப்போ எங்கேயாச்சும் வந்தாலும் இன்றைக்கு எப்படி ரெண்டு பேரை சந்திக்க வேண்டி இருக்குது.
ஆ
வேலை திட்டங்கள் இருக்குத்தானே. இப்போ கொண்டோ முடிக்க நேற்று வந்து வீடியோ போட்டு என்னமோ லேட் ஆகிட்டு.
லேட் ஆயிட்டு. பெரிய ஒரு வீடியோ தான் அந்த சமையல் வீடியோ.
நேற்று சமையல் சமையல் இப்போ சமைச்சது இன்றைய தினம் வீடியோ போடேன்.
நீங்கள் சமைச்சேன்னு சொன்னீங்க.
ஏன்னா ஒரே நேரம் போடல, பெரிய வீடியோ வழியால் இப்போ கொஞ்சம் மெனக்கெட்டது.
அப்படியா? பெரிய சமையல் நாடி பெரிய வீடியோ.
இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் எழும்பி முடி கிளி பார்த்துங்க அப்படியே இருக்கு.
சூப்பராக இருக்குங்க.
முடியெல்லாம் கட்டி ரெடி ஆகிட்டு நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டேன் ரெடி ஆகிட்டேன்.
யார் கட்டி விட்டு? நான் தானே கட்டி. யா,
இப்போ போயிட்டு ரெண்டு பேரை சந்திக்கணும்.
சாப்பிட்டீங்களா?
நான் இன்னும் சாப்பிடல, இதுதான் சாப்பிடணும்.
பார்த்தீங்களா, இதுக்கு தான் சொல்கிறேன் நாங்கள் டென்ஷனாக இப்போ 11 மணியாவது வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் வந்து 8:30க்கெல்லாம் சாப்பிட்ருவாரு.
ம். டீ குடிச்சிட்டேன், டீ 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 குடிச்சிட்டேன், டீ குடிச்சிட்டேன். தங்க தந்தது. இப்போ சாப்பாடும் ரெடியாக இருக்கு, சாப்பிடுவோம் பார்ப்போம்.
டீ குடிச்சாச்சு, சாப்பிடுங்க.
அடுத்தது இப்போ போய் நான் சந்திச்சேன்னா பின்னர் கையை தான் போகும்.
அப்போ என்ன ஏற்ற வரையில மாங்குளத்தில் நைட்டு சொன்னது கம்மியாக நைட் சொன்னவர் ஓகே வாங்க நான் வந்து மாங்குளத்தில் உங்களை ஏற்றுறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அவருக்கு தெரியும் மாங்குளத்தில் போன் அடிச்சா அங்கால என்ன சொல்கிற கவரேஜ் ப்ராப்ளம் வேலை செய்யாண்டு வேற இல்லை. நீங்கள்
இப்போ பைக்குண்டா ஏற்றிடலாம், பைக்கில் நான் நான் வந்தது ஆட்டோவில்.
ஆட்டோவில்
இங்கேருந்து ஆட்டோவுக்கு மாங்குளம் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு எடுப்பாங்க?
எவ்வளோ காசு எடுப்பேன்?
1000 ரூபா எடுப்போம்.
அப்போ சொல்ல முன்ன ஒரு வார்த்தை விடக்கு முன்ன யோசிச்சிருக்கும்.
ஆனால் பஸ்ஸில் வரேன்னா 50 ரூபா தான் இருக்கும்.
நோ 150.
150 ரூபா. சரி, 50லான முடியுது.
யா
அப்போ
ஜோக்.
150 ரூபா வந்துடலாம் தானே. அப்புறம் நான் வந்தது இப்போ
அப்போ வார்த்தை விடக்கு முன்ன யோசிக்க வேணும், சரியா? இனி இப்படி எண்ணக்கூடாது. ஓகே, நல்லபடியாக என்னுடைய பயணம் வந்து முடிஞ்சிட்டு நான் இங்கே வந்தோடனே எங்களோட அம்மாவுக்கு மட்டும் சொல்லிட்டேன், அம்மா 8 மணிக்கு பஸ் நான் அதே நேரம் இங்கே 10:30க்குள்ளே வந்துட்டேன்னு சொல்லி போட்டு இங்கே வந்தாச்சு. நான் வந்ததுக்கமே ஏற்கனவே வீடியோ தொடக்கத்துலேயே சொல்லியிருந்தேன், என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன் ஸ்டெலாக்கா. ஸோ அவங்களோட மரணக்கிரியை நடந்து இன்றைய தினம் வந்து சரி 5வது நாள். எனக்கு என்னுடைய முதல் வேலையாக வந்து அங்கே தான் போக போகிறேன். கூட்டிகிட்டு போயிங்க தானே? யா
நான் இப்போ என்னுடைய வேலையில் முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஆட்டோவும் அந்த கேமரா தம்பியும் வந்து நிற்கிறார். அவர் அவங்களோட சேர்ந்து இப்போ நம்ம எந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன்னால் உங்களை பின்னரம் கூட்டின்னு போகலாம்.
யா ம் சரி, அப்போ என்னுடைய முதல் வேலையை அதை செய்யணும்.
சரிதானே? கூட்டின்னு போய் பார்ப்போம்.
அடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த சிறுவர்களுக்கான சாக்லேட் வளங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இன்றைய பயணம் வந்து எனக்கு இனிதான் நிறைவேறிட்டு, அதே நேரம் இங்கே நிற்கிற நாட்களில் வந்து என்னுடைய என்ன வேலை திட்டங்களும் வந்து இனிதே நிறைவேறணும்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிற தருணம் வந்திருக்கு. ஓகே, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகே, இவ்வளோ போதும். நான் என்ன சொல்கிறது?
இவ்வளோ இருந்தாலும் சாஃப்டாக இருக்கிறீங்க இன்றைக்கு.
ஏ, நான் இப்போ ஸ்லோவிலேருந்து தான் ஆரம்பிக்கிறது.
யா, கீப் அப்.
அமைதியாக தான் இருக்கும் ஆரம்பம். பிறகு அப்படியே போய் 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 வீடியோ முடிஞ்சு வந்தால் தான் சரி.
சரியா இருக்கும். ஸோ உங்களோட ப்ரோக்ரஸ்.
சந்தோஷம். பாதுகாப்பாக வந்தது. என்ன பஸ் இல்லை உங்களுக்கு அனுபவம் இப்போ இருக்கு? என்ன முந்தி தான் பயம், இப்போ அனுபவம் இருக்குது.
யா, இப்போ பயம் நெல்லியடிக்கு போகிறனாலே கடும் பயம்.
டப்பான்னு ஏறியில் இது.
பட் அனுபவம் இல்லை, சரியான குறைவு. ஒரு 20 ரூபா தான் பஸ் காசு செலவாகும். ஆனால் அவ்வளோ தூரம் பயணித்ததே இல்லை. இப்போ எல்லாம் 1000 ரூபா செலவாகி பஸ் வந்தாலும் ஒரு பயம் இல்லாத அனுபவமாக இருக்குது.
பயமெல்லாம் வர்றீங்க. சரி, பயமெல்லாம் வர்றீங்க. போய்க்கல நாங்கள் ஒரு 2-3 நாள் தான் அதை முடிச்சுட்டு வலிக்கிட்டு போவோம். போய் ஆட்டோவில் கூட்டின்னு போகிறேன். சரியா? அடுத்தது என்றால் வந்ததே அந்த கொஞ்சம் வேலை சித்தம் செய்கிறதுக்காக அதுக்கு தான் ஓடப்படுது. முக்கியமாக அந்த அம்மாக்களுக்கு மாடு வாங்க நேற்று ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டேன். அது
ம்
கரெக்டு சொல்லிவிட்டு நேற்று வலிக்கிடு. நேற்று சமையலோடு அப்படியே காலையிலேருந்து அங்கே நின்றாச்சு.
வடிவா சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சாப்பிட்டது வடிவாண்டு இல்லை, வேலை செய்து போட்டு என்ன சாப்பிட்ற டைம் 3:30க்கு கூட சாப்பிட்டேன். அப்போ அது கொஞ்சம் தான். வீடு கட்டுற வேலை வந்து அங்கள்கிட்ட வேலை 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 கொஞ்சம் ஓட்டமாக இருக்குது. 2-3 நாளுக்கு பிறகு ஃப்ரீ வலிக்கிட்டலாம்.
அப்போ வழுக்கிடலாம். சரி, ஓகே. இப்போ இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஜோலி பிளாக் சேனலுக்கு முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு.
விடைபெறும் நான் சுபாஷ். <laughs> பாய். நன்றி நன்றி.